கர்த்தர் ஆசீர்வதிக்காவிட்டால் மனுஷனுடைய உழைப்பு விருதா. ஐயாயிரம் மனுஷருக்கு சாப்பாடு போட ஆகும் செலவுக்கு எவ்வளவு பணம் வேண்டும்? எவ்வளவு உழைக்க வேண்டும்? வெறும் ஐந்து அப்பங்கள் தயாரிக்க எவ்வளவு பணம் வேண்டும்? எவ்வளவு நேரம் உழைக்க வேண்டும்? கர்த்தர் ஆசீர்வதிக்காவிட்டால் மனுஷனுடைய உழைப்பு நேரம் வீணாயிருக்கும். ஒரு தாயும் மகனும் ஒரு நீண்ட பஞ்சத்தை எதிர்கொள்ள எவ்வளவு உணவு தானியம் கையிருப்பு வைக்க வேண்டும்? ஒரு கையளவு மாவும் அதை சுட எண்ணெயும் போதுமா? அநேகம் கடன் வாங்கிய ஒருவன் மரித்து போனான். அவனுடைய கடனை அடைக்க அவனுடைய மனைவியும் மகனும் எவ்வளவு நேரம் உழைக்க வேண்டும்? கடனை திருப்பி செலுத்தவும் புதிய வாழ்க்கையை தொடங்கவும் வெறும் ஒரு குடம் எண்ணெய் போதுமோ? கர்த்தருடைய ஆசீர்வாதம் உன்னிடத்தில் இருக்கிறது என்ன என்று கேட்கிறது. உங்களிடத்தில் என்னது இருக்கிறது? ஒரு நல்ல திராட்சரசம் செய்ய எவ்வளவு திராட்சரச பழம் வேண்டும்? அதன் செய்முறை எப்படி? அதற்கு ஆகும் செலவு என்ன? வெறும் ஆறு கச்சாடி தண்ணீர் போதுமோ? திராட்சரசம் செய்ய எவ்வளவு நேரமாகும்? தண்ணீர் நிரப்ப எவ்வளவு நேரமாகும்? கர்த்தரின் ஆசீர்வாதம் அதிசயம். திராட்சரசம் செய்ய திராட்சை பழங்கள் தேவைப்படவில்லை. உழைப்பு மிச்சம், பணம் மிச்சம், நேரம் மிச்சம், லாபமோ படம் பல மடங்கு. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆசீர்வாதம், என்றென்றும் நினைவில் நிற்கும் ஆசீர்வாதம். கர்த்தர் அதிசயமானவர். மீண்டுமாய் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறது.